பச்சை பயிரில் இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சை பயிரில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேர் இது பாசிப்பருப்பு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பயிறு வகைகள்லேயே ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி பார்த்திங்கன்னா பச்சை பயிருக்கு தாங்க. இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபைபர் இருக்குது. இதில் வந்து கொழுப்பு வந்து குறைவாக இருக்கிறனால வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் டெய்லி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய்க்கு ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும் குழந்தைங்களுக்கு. தென் வந்து பார்த்திங்கன்னா இதய வந்து பிரச்சனையாக இருக்கவங்களாம் இது வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். ஸோ இது ரத்த கொதிப்பு, ரத்த அழுத்தம் சொல்லிட்டு அப்படின்னு நிறைய இருக்குங்க. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து susiyam உருண்டை வந்து செய்ய போகிறோம். பாரம்பரியமான susiyam உருண்டை. இது வந்து கடலைப்பருப்பில் தான் இது வரைக்கும் செஞ்சுருப்போம். ஸோ பச்சை பயிரில் வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பயிறு வந்து நீங்கள் ஊற வச்சு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சு கூட நீங்கள் குக்கரில் விசில் விட்டுக்கலாம். ஆனால் லைட்டாக இந்த மாதிரி வறுபட்டு போடும்பொழுது அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். பச்சை பயிறு வந்து வறுபடும் பொழுதே பார்த்திங்கன்னா நமக்கு குட் ஃப்ரேக்ரன்ஸாகவே இருக்கும். அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டேன். வறுத்து எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப் பச்சை பயிருக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா வந்து விசில் விட்டு, அதாவது ஒரு ஃபோர் டு ஃபைவ் விசில் விட்டு இறக்கிட்டேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்து இருக்கும். ஸோ சைட் பை சைட் நம்ம அதுக்கு ஒரு பேட்டர் வந்து ரெடி பண்ணணுங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவில் கூட நீங்கள் செய்யலாம், நல்லா தான் வரும். நான் மைதா எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து தோசை பதத்தோட கொஞ்சம் கம்மியாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது கலந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். கடாய் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது குட்டி கப் அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது நெய்யில் போட்டு கூட நீங்கள் வறுக்கலாம். நான் வந்து சும்மா தான் வறுத்துருக்கேன். சும்மா வறுத்தாவே நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். பருப்பு பார்த்திங்களா எப்படி மலர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம லைட்டாக ப்ரெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சு நான் வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பூவும் இதோட ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏலக்காய் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பில் வச்சு மறுபடியுமே கொஞ்சம் வந்து கிளறி விட்டுக்கலாம். கிள நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பக்கம் ஆற விட்டுருங்க. கை பொறுக்கிற சூடில் வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதுக்கு நம்ம கையில் நெய் தடவணும் அப்படின்றலாம் அவசியமே இல்லை. நீங்கள் வந்து நார்மலாக உருண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிங்கனாவே போதும். ஸோ எல்லா உருண்டைகளையுமே நம்ம வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக குட்டீஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்னஸ் இருக்கிறனால கண்டிப்பாக, அதாவது நாட்டு சர்க்கரை வெல்லம் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறனால ரொம்பவே ஹெல்த்தான ஒன்றாவும் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாவில் வந்து நம்ம டிப் பண்ணி நம்ம சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து susiyam உருண்டை வந்து கரெக்டாக வந்து வெந்து வரும்.
ஸோ சூப்பரான நமக்கு சுழியம் உருண்டை பர்ஃபெக்டான ஷேப்பில் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.